மாலாவின் பரிதவிப்பு. மாலா தன் கணவன் சரவணனின் கையைப் பிடித்துக் கொண்டு மருத்துவமனையின் நீளமான குளிர்ந்த நடைபாதையில் நடந்து கொண்டிருந்தாள். சரவணனின் முகம் சோர்ந்து காணப்பட்டது. அவனுக்கு சமீபத்தில் வந்த திடீர் உடல்நலக்குறைவுதான் இன்று அவர்களை இந்த நிலைக்குக் கொண்டு வந்துள்ளது. மாலா ஒரு தனியார் நிறுவனத்தில் வரவேற்பாளர் வேலை செய்கிறாள். சரவணன் ஒரு சிறிய கடையில் கணக்கு எழுதுபவர். அவர்களுக்கு ஒரு அழகான மகள் இருக்கிறாள், பிரீத்தி. பிரீத்திக்கு இப்போது ஏழு வயது. மருத்துவர் அவர்களை அமரச் சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட்டுகளை கையில் கொடுத்தார். சரவணனுக்கு ஆரம்ப நிலை சிறுநீரக செயலிழப்பு இருக்கு. உடனே டயாலிசிஸ் ஆரம்பிக்கணும். சிகிச்சையும் மருந்துகளின் செலவும் ரொம்ப அதிகம். மாற்று சிறுநீரகம் கிடைத்தால் நல்லது என்றார் மருத்துவர் நிதானமாக. மாலாவுக்கு ஒரு கணம் உலகம் ஸ்தம்பித்துவிட்டது போலிருந்தது. அவள் கண்களில் நீர் திரையிட்டது. சிகிச்சை செலவு என்ற வார்த்தை அவளை வதைத்தது. கணவனின் உயிரைவிட பெரிதல்ல என்றாலும், அவர்கள் வங்கிக் கணக்கில் இருந்த அற்பத் தொகை அவள் மனதில் ஒரு பேரடியை உருவாக்கியது. மாலா தன் மனதிலிருந்த அச்சத்தை கணவனிடம் காட்டவில்லை. வீட்டுக்கு வந்ததும் அவள் தன் ஆபரணப் பெட்டியைத் திறந்தாள். அதுதான் அவள் திருமணத்தின்போது அவளுடைய அம்மா கொடுத்த ஒரே சொத்து. அவள் நெற்றியிலிருந்த சிறிய தங்கத் தாலிச் சங்கிலியைத் தவிர அனைத்து நகைகளையும் பிரித்தெடுத்தாள். அவள் தன் அம்மாவின் புகைப்படத்தைப் பார்த்தாள். அம்மா, என்னை மன்னித்துவிடு. என் கணவனின் உயிரைவிட இந்த நகைகள் பெரிதல்ல என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டு நகைகளை ஒரு பட்டுத் துணியில் மூடினாள். அடுத்த நாள் அவள் நகைக்கடைக்குச் சென்று அவற்றை விற்றாள். அந்தப் பணம் ஒரு மாத சிகிச்சைக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது.
அவள் தனது வேலையைத் தவிர இரவில் சிறிய ஆன்லைன் பொருட்களை விற்பனை செய்யும் வேலையையும் செய்ய ஆரம்பித்தாள். சோர்வு, கவலை, வேலைப்பளு என அனைத்தும் அவளை அழுத்த, அவள் கண்கள் இரவில் தூக்கமின்றி சிவந்து கிடந்தன. ஒரு நாள் சரவணன் அவளிடம் கேட்டான். மாலா, ஏன் இவ்ளோ கஷ்டப்படுற? நம்ம கிட்ட பணம் இல்லைன்னு எனக்கு தெரியும். நீ நிம்மதியா தூங்கி எத்தனை நாளாச்சு? என்னை விடு, உனக்கு எதுக்கு இந்த சுமை? மாலா தன் கணவனை இறுக அணைத்துக் கொண்டாள். இல்லை சரவணா, நீ என் உலகம். நீ இல்லாமல் நான் எப்படி வாழுவேன்? நம்ம மகளுக்கு நீதான் வேணும். நீ கவலைப்படாதே, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவள் கண்ணீரை துடைத்து புன்னகைத்தாள். மாலா தன் பரிதவிப்பை போக்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் உதவி கேட்டு ஓடினாள். பலர் உதவினர், பலர் முகம் திருப்பினர். மாலா அலைந்து திரிந்து ஒரு வழியாக மீதமுள்ள சிகிச்சைக்கான ஒரு தொகையை சேகரித்தாள். ஒரு வழியாக ஆறு மாத போராட்டத்திற்கு பிறகு மாலா செய்த முயற்சிகளின் பலனாக சரவணனுக்கு சிறுநீரகம் கிடைத்தது. அறுவை சிகிச்சையும் வெற்றிகரமாக முடிந்தது. சரவணன் முழுமையாக குணமடைந்து ஒரு நாள் வீடு திரும்பியபோது மாலா அவனை கட்டிப்பிடித்து சிந்திய கண்ணீர் ஆறு மாத பரிதவிப்பின் முடிவு. அது இன்ப கண்ணீர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.